ஒரு சட்டி போடலாமா?
ஓ, போதும் போதும்.
போதுமா?
போதுங்களா?
எங்கேயும் அப்படியே இருங்க, உங்க வேலையும் போய் போறீங்க.
இங்கே பாருங்க, போதுங்களா?
போதும். இது வந்து ஒண்ணுக்கு ஒன்று போட்டுருங்க. கலர் வச்சுட்டு அதை வச்சுட்டு ஜல்லி வச்சுட்டு.
ஆ, மட்டை அடிச்சுட்டு அப்புறம் போட்டுருக்கோம். 60 சட்டி போட்டுருக்கோம்.
அண்ணா சரிண்ணா, அப்படி வேண்டாங்க.
60 சட்டி போட்டுருக்கு. 60 தான். ஆ,
நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா கணக்கு வராது. கொஞ்சம் கலர் மாடத்து சேர்த்து போட சொல்லிக்கிறேங்க. அதுக்கு மேலே
60க்கு எத்தனை போடுவீங்க?
நான் ஒண்ணுக்கு ஒன்று போட்டு
சரி, நாங்கள் வந்து போடுறாங்க.
சரிங்க, மண் ஒரு சட்டி, ஜல்லி ஒரு சட்டி,
மிச்சம் எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து.
ஆமாம், கலர் மாடல் வந்து சரி.
அதே மாதிரி போட்டுருங்க.
60 சட்டி போட்டுக்கிறீங்களா?
ஆ, ரைட்டு. ஆ,
50 சட்டி ஜல்லி போட்டிங்கன்னா
60 சட்டி கூட இல்லைங்க ஐயா. ஒரு 4 சட்டி 4-5 சட்டி எச்சா தான் இழுத்து விட்டுருக்குது.
நீங்கள் மட்டப்படுத்துங்க சொல்கிறேன்.
65 சட்டி இழுத்துட்டு இருக்குது.
நீங்கள் மட்டப்படுத்துங்க சொல்கிறேன். இந்த இந்த கணக்கில் மட்டப்படுத்துங்க.
ஒரு எடுத்துங்க. ஜாகிரதை எடுத்துக்கலாம்.
ஈஸியாக பார்க்கணும். ஒன்று ஒன்றா போட்டு அடிச்சுட்டோம்னா
சரி, நமக்கு இந்த எவ்வளோ இந்த மாதிரி பேப்பரில் எடுத்துருங்க. இதெல்லாம் வெளியே எடுத்துருங்க. அண்ணா, இந்த ரூமில் ஒரு ரெண்டு ரோடு தண்ணி ஊற்றிருங்க. தண்ணி ஊற்றிருங்க.
உடம்பு கண்டிப்பாக.
மாலைதாங்க தண்ணி ஊற்றிட்டு.
நண்பர்களே, நம்ம வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 கோட் பட்டி முடிச்சாச்சு. ஆச்சிப்பட்டி சைட்டில் டைல்ஸ் வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. பாத்ரூம் டைல்ஸ் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ப்ரைமர் ஒர்க்கு, அடுத்து பெயிண்டிங் ஒர்க்குங்க.